வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம விலாகில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி நான் காலையில் பண்ண வேலைங்களை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல பார்த்திங்கன்னா எழுந்ததும் காலையில் சாணி எடுத்துன்னு வந்து சாணி கரைச்சி வாசலில் சாணி தெளிச்சுட்டு பெருக்கிட்டு கோலம் போட்டுட்டு செம்மண்ணை செம்மண் போட்ட கூட இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால. அதுக்கப்புறமா தண்ணி வந்துடுச்சு, தண்ணி பு பிடிச்சோம். தண்ணி எல்லாத்துக்கும் தண்ணியை பிடிச்சிட்டு செடிங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணி பிடிச்சி ஊற்றிட்டு டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா பாத்திரம் அழுக்கு பாத்திரம்லாம் இருந்தது, அதெல்லாம் வாரின்னு போயிட்டு கழுவுற இடத்துல போட்டுட்டு சமையல் செய்யணும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால சாப்பாடும் சாம்பார் வைக்க போகிறேன், எதனா பொரியல் பண்ண போகிறேன். செஞ்சு சாப்பிட்டு அதுக்கப்புறமா சாமி கும்பிட்ணும். சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் சாயந்தரமாக பார்த்திங்கன்னா கோவிலுக்கு போயிட்டு வருவோம். எப்பயுமே பறவைங்களுக்கு நான் உணவு போடுவேன், பிஸ்கெட்டு அரிசி அது மாதிரி போடுவேன். அவங்களும் வந்து டெய்லி சாப்பிட்டு போவாங்க. தண்ணி பிடிச்சிட்டேன் நான், வீட்டுக்கு தண்ணி பிடிச்சிட்டு துணி அலச தண்ணி பிடிச்சி வச்சுருக்கிறேன். துணியை துவைச்சி வச்சுட்டேன். இப்போ எடுத்து துணி அலச போகிறேன்.
காலையில் வெயில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. குயில் குயில் கூவுது, காகம் கத்துது, குருவிங்க கத்துது. அந்த இது வந்து எவ்வளோ மனசுக்கு நல்ல சந்தோஷமாக இருக்குது அந்த அவங்களாம் கத்துறத கேட்டால். அதுதான் காலையில் எழுந்துக்க சொல்கிறாங்க பெரியவங்களாம். இப்போ வந்து பாத்திரம்லாம் கழுவணும். நான் வந்து பாத்திரம் கழுவ போகிறேன். பாத்திரம் கழுவிட்டு அதுக்கப்புறமா சமையல் பண்ண போகிறேன். எங்கள் தென்னை மரம் தான் அது. நாங்கள் திருவிழா டைமில் அதில் தான் தேங்காய்லாம் அறுத்து விற்போம். உரிச்சிட்டு இளநீர் கேட்குறவங்களுக்கும் இளநீர் வெட்டி தருவோம். நாங்கள் வந்து கடை வச்சுருக்குறோம், இளநீர் கடை, தேங்காய் கடை. அதனால தான் எங்களை வந்து எல்லோரும் கேட்பாங்க. நாங்களும் ஒரு காய் வந்து பத்து ரூபான்னு கொடுக்குறோம் தேங்காய். இளநீர் வந்து இருபது ரூபான்னு கொடுக்குறோம். நாங்கள் வெட்டிலாம் கொடுக்க மாட்டோம். அவங்க வாங்கின்னு போயிட்டு வீட்டுக்கு வாங்கின்னு போயிட்டு அவங்களே வெட்டி குடிப்பாங்க. வெயில் டைமில் தான் நிறைய விற்க முடியும். மழை டைம்லலாம் அந்த அளவுக்கு கேட்க மாட்டாங்க. கொய்யா மரமும் இருக்குது. அதுலேயும் நிறைய கொய்யா பழம்லாம் காய்க்கும். காய்க்கும் போது உங்களுக்கு காட்டுறேன் நான். இது வந்து எப்பயுமே எங்கள் வீட்டுக்கு வர காகம் தான். ஒரு பத்து காக்கா டெய்லி வரும், வந்து சாப்பிட்டு போகும். வெளி வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து வீட்டுக்குள்ளே வந்து சுத்தமாக மூணு ரூம்பையும் பெருக்க போகிறேன். சுத்தமாக பெருக்கிட்டு இப்போ வந்து நான் சமையல் செய்ய போகிறேன். சாம்பார் வச்சுட்டு சாப்பாடு வச்சுட்டு எதனா பொரியல் பண்ண போகிறேன். இந்த வீடியோ நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும் கண்டிப்பாக. இதே மாதிரி நிறைய வீடியோ, நல்ல வீடியோலாம் நாங்கள் போடுறோம். உங்களுக்கு வேணுன்ற வீடியோவை நீங்களும் கேளுங்க, நாங்கள் கொடுக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றி. Thank you. வணக்கம்.